வணக்கம் உறவுகளே. இன்றைய இந்த காணொலியில ஒரு முக்கியமான விடயம் கதைக்க போகிறோம். நானும் சார்ஜனும் இருக்கிறோம். வணக்கம் சார்ஜன்.
வணக்கம்.
என்னன்னு சொன்னால், கனவேர் நீங்கள் என்ன கேட்டிருந்தீங்க, ஏன் இந்த வருடம் மாவீர தின காணொலி நீங்கள் விடையில்லைன்னு சொல்லி. நீங்கள் எல்லாரும் அறிஞ்சிருப்பீங்க கனவேருக்கு என்ன நடந்தது. நாங்கள் அன்னைக்கு மாவீர தினத்துக்கு கண்டு நானும் சார்ஜனும் தான் போயிருந்தோம். அப்போ மாறி மாறி எங்களுக்கு எடுக்கக்கூடியதாக இருந்தது. அப்போ வழமையை விட இந்த வருடம், போன வருடம் எடுத்து போட்டிருந்தேன், ஒரு பிரச்சனையும் இருக்கவில்லை. அப்போ இந்த வருடமும் வடிவ செய்யணுன்றதுக்காக போன வருடத்தை தனியாக போய் எடுத்ததுன்னா இந்த வருடம் சார்ஜனும் இருந்தபடியால் வடிவ நான் கதைத்து வீடியோவை எடுத்திருந்தேன். என்ற வழியில் இளைஞர்கள் இருந்து கொடிகள் எல்லாம் வச்சு பாட்டு படித்தார்கள். உள்ளுக்குள்ள எல்லாம் எக்கச்சக்கமான மக்கள், அவ்வளோ தொடர்ந்து வெளியில இருந்து லைன் அப்பில் போய்க்கொண்டே இருந்தார்கள் தொடர்ச்சியாக. நாங்கள் விரைக்குள்ளே 3 மணி நேரம் கழித்து நாங்கள் விரைக்குள்ள கொடுத்து வெளியில இருந்து தான் லைன் அப் போய்கொண்டிருந்தது. அப்போ வீடியோவை எடுத்து நான் வீட்டை வந்து கிட்டத்தட்ட 12:30 1 மணி இரவு அதை எடிட் பண்ணி கிட்டத்தட்ட 45 நிமிஷம் எடுக்கப்பட்ட அந்த வீடியோ 33 நிமிஷத்துக்கு நான் ஓரளவு எடிட் பண்ணி அதை போட்டிருந்தேன். ஒரு 10 நிமிடத்தில் அந்த எனக்கு மெசேஜ் இமெயிலுக்கு வந்தது, யூடியூப்பால் அந்த வீடியோ வந்து ரிமூவ் பண்ணப்பட்டு இருக்கிறது. ஆனால் அதுக்கிடையில் ஒரு 69 பேர் பார்த்திருந்தார்கள். அதனுடைய பார்த்தவர்களுக்கு தெரிந்திருக்கும் நான் காணொலி போட்டது, பார்க்காதவர்களுக்கு தெரியாது. என்ன கனவேர் எதிர்பார்த்திருந்தவர்கள் கனடாவிலே நான் வழமையாக இதை பெரியெல்லாம் கதைத்திருந்தேன். அப்போ கட்டாயம் காணொலி வரும் என்று அந்த காணொலி வராத கேட்டு கனவேர் என்ன கேட்டவர்கள். அதன் காரணமாக தான் எங்களோட சப்ஸ்கிரைபர்ஸுக்கு நான் வியூவர்ஸுக்கு இதை பற்றி சொல்லணுன்றதுக்காக இந்த வீடியோ எடுக்கிறோம். என்ன நடந்ததுன்னு சொன்னால், நாங்கள் போட்ட காணொலி கடந்த வருடம் போட்டிருந்தேன், எந்த வித பிரச்சனையும் இருக்கவில்லை. ஜூலையில் போட்டிருக்கும் போதும் எந்த வித பிரச்சனையும் இருக்கவில்லை. நான் எதிர்பார்க்கவில்லை. அதனுடையால் நிச்சயமாக இந்த பிரச்சனை வராதுன்று தான் எடுத்து அந்த காணொலி எடுத்து போட்ட போது அதை அவர்கள் ரிமூவ் பண்ணிவிட்டார்கள். அதுக்கான காரணம் என்ன பண்ணுறது, வயலேஷன், இந்த
கிரிமினல் ஆர்கனைசேஷன்.
இந்த கிரிமினல் ஆர்கனைசேஷன் ஆனபடியால் இது தடை செய்யப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லி எனக்கு இமெயில் பண்ணியிருந்தார்கள். இது ஃபர்ஸ்ட் டைம் என்றபடியால் ஒரு வார்னிங் மாதிரி எனக்கு தந்திருந்தார்கள். இது எனக்கு மட்டுமல்ல, இவரும் நீங்கள் சொல்லுங்க உங்களோட காணொலி என்ன நடந்தது?
நானும் போய் காணொலி எடுத்திருந்தேன். அப்போ நான் ஒரு ஷோர்ட்டாக தான் எடுத்திருந்தேன். அன்றைக்கு கொஞ்சம் குளிராக இருந்தது. வெளியிலேயும் கொஞ்சம் காணொலி எடுத்து உள்ளேயும் காணொலி எடுத்து நாங்கள் ஒரு 3 மணி நேரத்துக்கு மேலேயே அங்கே ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம். வீடியோ எடுத்துட்டு ஒரு ஆர்வமாக வந்து இன்றைக்கு இந்த வீடியோ போடலாம்னு நாங்கள் வந்து நான் வந்து உடனே இந்த 8 மினிட்ஸ் என்றபடியாக உடனே எடிட் பண்ணி நான் அப்லோட் பண்ணிட்டு நான் படுத்துட்டேன். எனக்கு என்ன விஷயம்
நான் அதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. என்னென்னு சொன்னால், நான் எடிட் பண்ணி கொண்டு கேட்க இவற்றை காணொலி வந்தது எனக்கு காணக்கூடியதாக இருந்தது. சொல்லுங்க.
அப்போ நான் எனக்கு இப்படி ஆகும்னு தெரியாது. நான் பெருசாக தம்ப்லைன் எதுவும் எடிட் பண்ணாமல் அப்படியே போஸ்ட் பண்ணிட்டு நான் படுத்துட்டேன். அடுத்து நான் விடிய எழும்ப பார்த்தா எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு ஆள் மெசேஜ் பண்ணியிருந்தா, உங்களோட வீடியோ வந்து இல்லை, அதாவது உங்களோட வீடியோ வந்து யூடியூப்பில் நீக்கப்பட்டிருக்குன்னு. எனக்கு ஒரு ஷொக்காக அதிர்ச்சியாக இருந்தது. என்னென்னு போய் பார்த்தா இதே கம்யூனிட்டி கைட்லைன்ஸுக்கு எதிராக இருக்குது, கிரிமினல் ஆர்கனைசேஷன்ஸுக்கு சார்பாக நீங்கள் போடுறீங்க, அது வந்து எங்களோட சட்டத்திட்டத்துக்கு எதிரானது சொல்லி ஒரு வார்னிங் தான் வந்திருந்தது. பெரும்பாலும் வந்து கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் தான் கொடுப்பாங்க. அது ஒரு மிகப்பெரிய விஷயம் யூடியூப்பை பொறுத்த வரைக்கும். எனக்கு ஒரு வார்னிங்கோட வந்து ஒரு பெரும் ஏமாற்றம் தான் எங்களுக்கு.
எனக்கும் அது முதல் தடவை என்றபடியால் வார்னிங் என்று போட்டிருந்தேன். ஃபர்ஸ்ட் டைம் என்றபடியால் எங்களுக்கு அது வார்னிங்காக இருந்தது. ஆனால் இது ஏன் இந்த வருடம் அப்படி செய்தார்கள் என்று தெரியவில்லை. எங்களுக்கு மட்டுமில்லை, நான் வேறு பிரான்சில் உள்ள தமிழ் கிழவனோட அவற்றும் பிரபாண்ட பேர்த்தை போட்டிருந்தவர், அவற்றை காணொலியையும் காணவில்லை. நான் போய் சர்ச் பண்ணி பார்த்தபோது அப்போ அவரும் சொன்னார் தண்டையும் எடுபட்டு விட்டதுன்னு சொல்லி. இதே மாதிரி ஸ்ரீலங்காவிலேயும் கன வீடியோக்கள் ரிமூவ் பண்ணப்பட்டு விட்டது. அதன் காரணமாக இந்த முறை அந்த காணொலி போட முடியவில்லை. அந்த முறை வடிவாக எடுத்து வடிவாக அதை எடிட் பண்ணி நான் போட்டிருந்தேன். இந்த மேடைக்கு அருகாமையிலிருந்து 2 பாட்டுகளும் நான் அதில் ரெக்கார்ட் பண்ணியிருந்தேன். அந்த மாவீரர் தின பாட்டுக்கு டான்ஸ் அது அப்படி உள்ளுக்கெல்லாம் அடுத்திருந்து வழமையாக 45 நிமிஷம் எடுக்கப்பட்ட வீடியோ 33 நிமிஷமாக எடிட் பண்ணி அதை போட்ட வீடியோ ரிமூவ் பண்ணப்பட்டு விட்டது. அப்போ ஒன்றும் செய்ய முடியவில்லை. இனி வருங்காலத்திலே நாங்கள் இதை பெரிய சிந்திச்சு தான் செயற்படணும் என்றால் முதல் தடவை என்றபடியாக ஒரு வார்னிங்கோட போயிருக்கேன்னு நினைக்கிறேன். ஏன் அதை செய்கிறார்கள் என்று தெரியாது. மேபி இஸ்ரேல் பலஸ்தீனியன் பிரச்சனைகள் அல்லது ரஷ்யா உக்ரைன் பிரச்சனைகள் இப்போ இருக்கிறபடியால் இப்போ கொஞ்சம் டஃப்பாக ஆக்கினார்களா அல்லது என்ன காரணம் என்று தெரியவில்லை. இருந்தாலும் எங்களுக்கு மிக பெரிய ஒரு கவலையாக இருந்தது.
ஒரு ஏமாற்றம் தான் சொல்லுவோம்.
ஏன்னா அதுக்கு முதல்ல நாங்கள் அங்கே சென்ற போது வெளியிலே கடும் குளிர். ஆனால் அந்த கடும் குளிரையும் பார்க்காமல் குழந்தைகளோட எல்லாம் ஒரு 3 வயது 5 வயது அப்படியான சின்ன பிள்ளைகள் கூட வண்டியில் கூட அங்கே மக்கள் தள்ளி கொண்டு வந்து வெளியிலே பெரிய லைனப் வெளியிலே உடுத்தி பெரிய லைனப்பில் நின்று உள்ளுக்கு சென்றார். உள்ளுக்கு போன போது அங்கே எக்கச்சக்கமான மக்கள். நாங்கள் போய் அப்படியே வளைந்து வளைந்து தான் போகக்கூடியதாக இருந்தது. அதுவும் மிக மிக மனத்தியான கணக்கிலே அந்த லைன் மூவ் பண்ணி கொண்டிருந்தது. வெல்லு வெல்லு ஸ்லோவாக அப்படி போயில ஒரு போன வருடத்தை விட இந்த வருடம் அதிகமான மக்கள் என்று தான் சொல்ல வேண்டும்.
என்ன சொல்கிறதுக்கு சந்தோஷமாக, பார்க்குறதுக்கு சந்தோஷமாக இருந்தது.
அப்படி
காரணம் என்னென்னா, வருடா வருடம் மக்கள் எண்ணிக்கை கூடிக்கொண்டு போகுது. இது இன்னும் பெரிய அளவில் மேற்கொண்டு போகிறார்கள். இந்த மாதிரியான விடயங்கள் பல நாடுகள், சுவிட்சர்லாந்தாக இருக்கட்டும், பிரான்ஸாக இருக்கட்டும், யூகே இருக்கட்டும், எல்லா நாடுகள்லையும் இந்த மாவீரர் தினம் நிறைவு கூறப்பட்டது, பெரிய அளவில் நிறைவு கூறப்பட்டது. இப்போ இதெல்லாம் பார்த்து பயந்து போய் அல்லது அச்சப்பட்ட ஆட்கள் வந்து இந்த மாதிரியான நடவடிக்கை எடுத்திருக்கலாம்னு நான் நினைக்கிறேன்.
என்ன காரணம் என்று அவர்கள் போடவில்லை.
கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் என்றால் என்ன வயலேஷன், எந்தெந்த நிமிடங்கள்ல என்னென்ன பிரச்சனைன்றதை அவங்க அந்த நேர அளவை வந்து குறிப்பிடுவாங்க. அதாவது நாங்கள் கொப்பரேட் உள்ள விஷயங்கள், அதாவது காப்புரிமை உள்ள பாடல்களோ ஏதாவது விஷயங்கள் நாங்கள் யூஸ் பயன்படுத்தினோம்னா அதில் நேர இடைவெளியே போடுவாங்க. ஆனால் இதில் எதுவுமே போடலை.
அதான் அதைத்தான் நான் சொல்ல வந்தேன். ஏன்னா காப்பிரைட்னு சொன்னால் அவர்கள் இந்த கட்டத்திலே இந்த சோங்குக்கு வந்து காப்பிரைட் இருக்குன்னு போடுவார்கள். நாங்கள் போய் அதை எடிட் பண்ணி திருப்பி அப்லோட் பண்ணக்கூடியதாக இருக்கும். இந்த முறை அவர்களே அந்த காணொலியை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணி விட்டார்கள். எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. அதுக்கு மீறியும் எங்களை ஒன்றும் செய்யலை. போட்டால் எங்களோட அக்கௌண்ட்டையே அப்படியே க்ளோஸ் பண்ணி விடுவார்கள். நாங்கள் யூடியூப்புக்குள்ளேயே போக முடியாத அளவுக்கு வந்துவிடும். அதன் காரணமாக நாங்கள் ஒன்றும் செய்யவில்லை.
இப்போ சில வேளை எனக்கு இப்படியும் ஒரு சந்தேகம் இருக்குது. காரணம் என்னென்னா, ஒரு சாதாரணமாகவே ஃபேஸ்புக்கை நாங்கள் சமூக ஊடக தளத்தை பயன்படுத்தக்குள்ள அதுலேயும் இது மாதிரி அக்கௌண்ட் delete ஆகிறது, தடைகள் வர்றது நடக்குது. இப்போ நாங்கள் யூடியூப்பை பயன்படுத்தக்குள்ள ரிப்போர்ட்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. அது வந்து பல பேர் ரிப்போர்ட் பண்ணால் அந்த வீடியோ தூக்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்போ இது வந்து ஒரு நாடோ ஒரு ஆர்கனைசேஷனோ ஒரு குறிப்பிட்ட மக்களோ பிளான் பண்ணி திட்டமிட்டு இந்த மாதிரியான காணொலிகள் போடக்க நாங்கள் அதை ரிப்போர்ட் பண்ணி நீக்கலாம்ன்ற ஒரு பார்த்து வச்சு பண்ண மாதிரியும் எனக்கு தெரியுது. ஏன்னா செலக்டிவாக சில சில சேனல்களுக்கு தான் நடந்திருக்கு. ஏன்னா இவரும் நானும் ஒரே சேனலில் வருவோம். இப்போ நான் ரெண்டு பேரும் ஒரே சேனல்ன்றது ஒரு பார்வைக்குள்ள வந்துடும். இவர் வந்து தமிழ் கிழவன் சேனல்லையும் இருக்கா, அவருக்கு மிகவும் பழக்கம் இருக்குது, பல சேனலில் தமிழ் கிழவன் கதைச்சிருக்கு. அப்போ எல்லாத்தையும் யாரும் நோட்டீஸ் பண்ணி வச்சு ஒரு அமைப்போ ஏதோ ஒரு விடயங்கள்லாம் நடந்திருக்கு.
இல்லை, அப்படியும் நாங்கள் கூற முடியாது. ஏன்னா இலங்கையிலே ஃபுல்லாக நீக்கப்பட்டிருக்கிறது. அப்போ எங்களுக்கும் அவர் அக்கௌண்ட்டுக்கும் க்ளோஸ் இல்லை. பார்க்குறாங்களே தவிர
க்ளோஸ் இல்லை. ஆனால் என்னென்னா இதை ரிப்போர்ட் பண்ணுறது மூலமாக சில வேளை
அப்படி ஏதாவது நடந்திருக்கலாம், தெரியவில்லை. இருந்தாலும் ஆனால் அந்த மாவீரர் நிகழ்வு நிச்சயமாக ஒரு போற்றப்பட வேண்டிய ஒன்றாகத்தான் இருந்தது. என்னன்னு சொன்னால் வெளியிலே இளைஞர்கள் கொடிகளை பிடித்து பாட்டு பாடி வண்ணம் இருந்தார்கள். அங்கே சென்றவர்களுக்கு தெரிந்திருக்கும். நின்றார்கள் வெளியிலே. அந்த குளிரையும் பொருட்படுத்தாது பல இளைஞர்கள் கொடிகளை பிடித்து அதெல்லாம் வடிவாக எடுத்திருந்தேன். ஆனால் அதை பார்க்க முடியவில்லை. இருந்தாலும் கூட உள்ளுக்கும் சென்றபோது நாங்கள் அந்த கிட்டத்தட்ட நாங்கள் 5:30 6 மணியிலிருந்து 8:30 9 மணி வரை நின்றிருப்போம்.
கிட்டத்தட்ட ஒரு மணத்தியெல்லாம் ஆனது நாங்கள் அங்கால போய்.
உள்ளுக்கு சென்று அந்த அகவனத்துக்கு செல்வதற்கு ஒரு மணி நேரத்துக்கு மேலே சென்றது. அவ்வளவு தூரம் நெரிச்சலாக இருந்தது. அப்படித்தான் நாங்கள் கிட்ட செல்லக்கூடியதாக இருந்தது. அங்கே போனவர்களுக்கு தெரிந்திருக்கும். குழந்தைகள் எல்லாம் நெருங்கிப்பட்டு தான் அங்கே போய் கொண்டிருந்தார்கள். உண்மையிலே அது போற்றப்பட வேண்டியது. இருந்தாலும் அதை மக்கள் பார்க்க கனடாவை பொறுத்தவரையிலே இப்பொழுது கலிசனும் இல்லை, சகிந்தும் இல்லை. அப்போ நாங்கள் போடுவோம் வடிவ மக்கள் ஒரு பார்க்கட்டுங்கிறதா என்று நினைத்து நாங்கள் ரெண்டு பேரும் போய் எடுத்து போட்டது அது முடியவில்லை. இருந்தாலும் என்ன செய்வது, ஓகே. மற்றது இன்னும் ஒரு விடயம், கடந்த சில நாட்களுக்கு முன்னம் எங்களோட கனடா பிசி லீடர் சொல்லியிருந்தார், இந்த மாணவர்கள் இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட் இங்கே வந்தால் அவர்கள் தான் ஆட்சிக்கு வந்தால் அவர்கள் படித்து விட்டு திரும்பி செல்ல வேண்டும், இங்கே தொடர்ந்து இருக்க முடியாது. அது சம்பந்தமாக கதைத்திருந்தார். அதையும் சொல்லுங்கள்.
இப்போ ஒரு வாரமாக ஒன்றரை வாரமாக இந்த காணொளி தான் டிக்டாக்காக இருக்கட்டும் பல சமூக வலைத்தளங்களில் இன்டர்நேஷனல் மாணவர்களில் ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்கிறவர் வந்து கன்சர்வேட்டிவ் பார்ட்டின்னு சொல்லுவாங்க. அந்த பார்ட்டியில் இருக்கிறவர்னா அடுத்த பிரதமராக அவருக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அவர் உறுதியாக சொல்லியிருக்கிறார், இங்கே மாணவர்கள் குறி வச்சு நிறைய மோசடி நடக்குது. அதே மாதிரி இங்கே வேலைக்கு வந்து இந்த இன்டர்நேஷனல் மாணவர்கள் நம்பி அவங்க பணம் கொடுத்தோ அந்த மாதிரியான தவறான முறைகளில் வந்து இங்கே மாணவர்களை வேலைக்கு எடுக்கிறார்கள். இந்த முறையெல்லாம் இல்லாத போகிறதுக்கு அந்த ரூலை நான் எப்படி ஸ்ட்ரிக்ட் பண்ணுவேன் என்றால், நீங்கள் படிக்க வர்றீங்கன்னா உங்களோட பர்பஸ் படிக்கிறது, படித்து விட்டு நீங்கள் நாடு திரும்ப வேணும்னு சொன்னால் அந்த அந்த வீடியோ வந்து இந்த காணொலி இணைக்க முடிஞ்சால் இணைக்கலாம். நான்
And if someone comes here on a student visa and they're not actually a student, then on that basis alone, they should go home. We don't want to have, one of the problems we have with the student visa program is that it has been used as a fraudulent point of entry, particularly for corrupt employers trying to get labor from abroad. So in general, we believe that we should shut down all the fraud in the student visa program, and anyone who claims to come here to study but is not actually studying should not be here.
அவர் அந்த கதைக்கிற துணியை பார்த்தீங்கன்னாலே தெரியும், அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தி இருக்குது. இது பல பேரை ஆச்சு என்ன சொல்றது ஒரு அதிர்ச்சிக்குள்ளே இருக்குது. ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ் விசா வச்சு தான் கனடாவில் எங்களோட வாழ்க்கையை அடுத்தது பிஆருக்கு மூவ் பண்ணி ஒரு வேலையை எடுத்து அதுக்கு பிறகு பிஆருக்கு மூவ் பண்ணி அடுத்த சிட்டிசன்ஷிப் எடுக்கணுமன்றதான் இங்கே பலரோட எண்ணமாகவும் இங்கே வந்து கொண்டிருக்கிறோம். இது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் ஏற்படுது.
யா, அதுபோக கொரோனா ஸ்டூடெண்ட் இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட் இங்கே படிக்க வரைக்குள்ள 20 மணத்தியாலம் வேலை செய்யலாம் என்று முதல்ல சொல்லப்பட்டது. பிறகு கொரோனா மூட்டம் இங்கே கொஞ்சம் வேலை வாய்ப்புகளுக்கு ஆட்கள் தேவைப்பட்டதால் அதை 40 மணத்தியாலமாக ஆக்கினவர்கள். இப்பொழுது திரும்பவும் ஜனவரியிலிருந்து அதை 20 மணத்தியாலம் ஆக்கப் போவதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
ஒரு ரூல் ஒன்று வந்திருக்கு, ஆனால் அது எக்ஸ்டெண்ட் பண்ண சொல்லி இப்போ இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ் கோரிக்கை விடுத்திருக்கிறாங்க. இதில் ஒரு முக்கிய அமைச்சர் ஒரு ஆள் பேட்டி கொடுக்கல, இந்த 40 மணித்தியாலத்தால் இந்த இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்டால கல்வியில கவனம் செலுத்த முடியல, ஃபுல்லாக வேலை வேலைன்னு வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். மற்றது இந்த 20 மணித்தியாலத்தை திருப்பி கொண்டது மூலமாக பல வேலை இல்லாத மாணவர்களுக்கும் வேலை கிடைக்கும். காரணம் என்னென்னா, ஒரு மாணவர் வாரத்துக்கு 20 மணித்தியாலம்ன்றது பழையோடி கொன்றைக்குள்ள ஒரு மாணவர் வேலை செஞ்ச இடத்துல இப்போ 2 அல்லது 3 மாணவர்கள் வேலை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். வேலை பகிர்வு இருக்கும், அதுக்கேற்ற மாதிரியான சம்பளம் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுது.
ஓ, ஆனாலும் இங்கே இப்போ கனடாவை பொறுத்தவரையிலே சரியான ஒரு கஷ்டமான நிலைமை. எல்லா உலக நாடுகளெல்லாம் நடந்தாலும் இங்கே கனடாவும் அப்படியான ஒரு சிக்கல். இன்னும் அது கஷ்டம், அடுத்த வருடம் இன்னும் அது சரியான கஷ்ட நிலைக்கு போவோம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனபடியால் என்ன நடக்கும் என்று தெரியாது. 20 மணத்தியாலத்தை வைத்து இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட் இங்கே வாழலாமோ என்றதும் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது.
அதனால அவர்கள்லேருந்து ஒரு எதிர்ப்பு கிளம்பி, எதிர்ப்புன்னு சொல்ல முடியாத, எங்களுக்கு இந்த 40 மணித்தியால ரூலை நீங்கள் மாற்றக்கூடாது, இதை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொண்டு செல்ல வேண்டும் என்று. அப்போ அப்படி அவர்கள் தரப்புல ஒரு நியாயம் கோரிக்கை வைத்தாலும் புதுசாக ஒரு ஜனவரி ஒரு மாணவர் வாராருண்டா அவரால் வேலை தேடவே முடியும். தேடுறது மிக மிக கடினம், பல மாத கணக்குகளாகும். அல்லது இங்கே சொந்தக்காரர்கள் இருந்து சரியான நெட்வொர்க் இருந்து தான் வேலை எடுக்க முடியும். இன்னும் ஒரு வருடத்துக்கு நாங்கள் இதை கணக்கெடுத்து பார்த்தால் இன்னும் பல லட்சம் மாணவர்கள் வந்துருவாங்க. இப்போ ஒரு கணக்கெடுக்கும்படி 5 லட்சம் பேருக்கு வேலை இல்லைன்னு சொல்றாங்க. இப்போ இன்னும் மாணவர் வேற 6 லட்சம், 7 லட்சம், 8 லட்சம் என்று போய்க்கல நிலைமை வந்து கட்டுக்கடங்காம போகும்னு தான் எனது கணிப்பா இருக்கு.
அதான் ஆனபடியால் அதுவும் நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் என்ன நடக்க போகிறோம் என்று. சரி வியூவர்ஸ், நாங்கள் முக்கியமாக இந்த எங்களோட காணொலியை கனவேர் கேட்டிருந்த எதிர்பார்த்திருந்திருந்தார்கள். அதனுடைய போடவில்லை என்று அவர்கள் நைத்து கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் நிச்சயமாக சென்று எடுத்து போட்டிருந்தோம். எந்த காணொலியும் அது ரிமூவ் பண்ணப்பட்டு விட்டது. இவற்ற காணொலியும் ரிமூவ் பண்ணப்பட்டு விட்டது. ஆனபடியால் தான் நீங்கள் அந்த காணொலியை பார்க்க முடியவில்லை. சரி உறவுகளே, மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நீங்கள் எங்களுக்கு செய்ய வேண்டிய ஒரே ஒரு விடயம், எனது கனடியன் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சார்ஜன் வியூஸ் அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் தொடர்ந்து எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தந்தால் நாங்கள் தொடர்ந்து இந்த குளிரிலும், அன்றைக்கு நீங்கள் மாவீரர் தினத்தில் அன்று கையெல்லாம் விறைச்சு போச்சு, அவ்வளவு குளிர் காத்துடன் போனவர்களுக்கு தெரியும். அந்த குளிரில் நாங்கள் வெளியில் நின்று அந்த வீடியோ கஷ்டப்பட்டு எடுத்து உங்களுக்கு கொண்டு வரணும் என்று செய்தது. ஆனால் அது பலனளிக்கவில்லை. இருந்தாலும் வருங்காலத்திலே வேறு வீடியோ கொண்டு வர்றதுக்கு உங்களோட ஆதரவு மிக முக்கியம். நீங்கள் தருகின்ற அந்த சப்போர்ட்டை வைத்து தான் நாங்கள் தொடர்ந்து நல்ல நல்ல காணொலிகளை கொண்டு வருவோம் என்று இந்த தருணத்தை கூறிக்கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.